வணக்கம். நேபாளத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். அங்க இருக்கக்கூடிய தில் பகதூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் அவரோட வீட்டுல இரவு நிம்மதியா தூங்கிட்டு இருக்காரு. இப்படி இருக்க அந்த சமயத்துல திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு பயங்கரமான சத்தம் கேட்குது. யாரோ ஒரு கும்பல் வந்து கதவை உடைக்கிறாங்க. கைகள்ல துப்பாக்கியோட சுட்டுக்கிட்டே அவங்க வீட்டுக்குள்ள நுழையிறாங்க. இவங்க எல்லாரும் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பாதுகாப்பான இடத்தை நோக்கி போறாங்க. இது வந்து அன்னைக்கு நைட் நடக்குது. அடுத்த நாள் காலையில வந்து பாத்தீங்கன்னா ஊர்ல அந்த வீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா போலீஸ் வந்துட்டாங்க. தெருவெல்லாமே பயங்கரமான ஒரு பேச்சா இருந்துட்டு இருக்கு. என்ன நடந்தது அந்த வீட்டுல, என்ன நடந்தது, எதுக்காக வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளா அடுத்த நாள் காலையில ஆகுது அப்படின்னு சொல்லலாம். அங்க இருந்த யாருக்குமே ஒரு சின்ன கீறல் கூட விழுகல. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க அந்த கொள்ளையர்கள் கதவை உடைச்சிட்டு உள்ள வந்த அந்த சமயத்துல இவங்க எல்லாரும் என்ன பண்றாங்க, இன்னொரு ரூம்ல போயிட்டு சேஃப்டியா பூட்டிக்கிட்டு உள்ள இருந்துடுறாங்க. அவங்க கையில துப்பாக்கிகள் இருக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனே இவங்க என்ன பண்றாங்க, அந்த ரூமுக்குள்ள போய் பூட்டிக்கிட்டு தன்னை தற்காத்துக்கிறாங்க. ஆனா வந்த இந்த கொள்ளையர்கள் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க வீட்டுக்கு பின்னாடி ஒரு கம்பி வேலி அமைக்கப்பட்ட ஒரு மரம் இருக்கு. இந்த மரத்தை இவங்க அறுத்துட்டு போயிருக்காங்க அப்படிங்கறதா ஒரு விஷயம். எதற்காக ஒரு மரத்தை அறுக்கிறதுக்கு இவ்வளவு வன்முறையை கையாண்டு இவ்வளவு தூரம் வந்து துப்பாக்கியெல்லாம் பயன்படுத்தணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது சாதாரண மரம் கிடையாது. bodhichitta அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மரம். இந்த மரத்துல இருந்து கிடைக்கக்கூடிய விதைகளை என்ன பண்றாங்க, புத்த மதத்தோட ஜெப மாலைகளா பயன்படுத்துறாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வணிகமா இருந்துகிட்டு இருக்கு. நேபாளத்தை பொறுத்த வரைக்கும் அந்த ஊர்ல இந்த மரங்கள் ஒரு சில வீடுகள்ல இருக்கு. அந்த வீட்டுல இருக்கவங்க அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு மரத்தை வச்சு ஆண்டுக்கு தொண்ணூறு லட்சம் ரூபாய் வருமானம் ஈட்டுறதா சொல்லப்படுது. இதைத்தான் அந்த தில் பகதூர் அப்படிங்கிறவரும் சொல்றாரு. நான் வந்து வருஷத்துக்கு தொண்ணூறு லட்சம் ரூபாய் சம்பாரிச்சிட்டு இருந்தேன். இப்படி இந்த மரத்தை வந்து அழிச்சு என்னோட வாழ்வாதாரத்தை கேள்விக்குறியாக்கிட்டாங்களே அப்படின்னு சொல்லிதான் இவர் வந்து புலம்பிட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். முக்கியமா என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மரத்தை மரத்துல இருந்து வரக்கூடிய அந்த விதைகளை சீனாவுக்கு ஏற்றுமதி பண்றாங்க. அங்க இருந்து இவங்களுக்கு பணம் கிடைக்குது. அப்ப இவங்க கிட்ட வாங்க வர்றவங்க கிட்டத்தட்ட அது தொண்ணூறு லட்சம் ரூபாய்க்கு வாங்குறாங்க அப்படின்னா அதை மூணு கோடி ரூபாய்க்கு வர்த்தகம் பண்றாங்க. இப்படிப்பட்ட ஒரு முக்கியமான வர்த்தகத்தை இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த மரம் bodhichitta அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மரத்தை இவங்க போய் அழிக்கிறாங்க. இப்படி அழிக்கிறதுக்கான முக்கியமான காரணமா என்ன சொல்லப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஊர்ல இருக்கக்கூடிய தொழில் போட்டியினாலதான் இவர் மேல இருக்கக்கூடிய ஒரு காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக தான் இதை இவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மிக தெளிவா தெரியுது.
அப்ப இப்படிப்பட்ட ஒரு விலை மதிப்பு உடைய ஒரு மரத்தை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம தில் பகதூர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒட்டு மொத்தமா அதுக்கு மிகப்பெரிய ஒரு கம்பி வேலி அமைச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம சிசிடிவி கேமராவும் அந்த மரத்தை நோக்கி அமைச்சு வச்சிருக்காரு. அப்ப வந்து அடிச்சுட்டு கொள்ளையடிச்சிட்டு போனவங்க எல்லாம் முகமூடி கொள்ளையர்கள் இருக்காங்க. அவங்களோட உருவம் வந்து அதுல பதிவாயிருக்கிறது மிக தெளிவா தெரியுது. இதை வச்சு போலீசார் வந்து தீவிர தேடுதல் வேட்டையில இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அங்கிருந்து ஒரு மூணு வீடு தள்ளி தான் நாராயண் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொருத்தரோட வீடும் இருக்கு. அங்கேயுமே இந்த bodhichitta மரம் அப்படிங்கிறது இருக்கு. இந்த தில் பகதூர் அப்படிங்கிறவர் தான் அங்க என்ன பண்ணிருக்காரு, அந்த மரத்தை நட்டு அவங்களுக்கு வந்து ஒரு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு. இப்படி இங்க கொள்ளை நடந்த உடனே அவங்களுக்கும் சரி அந்த மரம் வச்சிருக்கக்கூடிய வீடுகள் எல்லாமே என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலை நடந்துருது. நம்ம வீட்டுல வந்து இப்படி எல்லாம் கொள்ளையடிச்சாங்கன்னா நம்ம பாதுகாக்கிறதுக்கு யாருமே இல்லையே, துப்பாக்கியெல்லாம் எடுத்துட்டு வந்து இப்படி எல்லாம் இப்படி பண்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மிகுந்த ஒரு வேதனைக்குள்ளாயிருக்காங்க அந்த ஊர் மக்கள் அப்படின்னே சொல்லலாம். எதை எதையோ கொள்ளையடிச்சு பார்த்திருப்போம், ஒரு மரத்தை கொள்ளையடிச்ச சம்பவம் என்பது அதுவும் இவ்வளவு த்ரில்லிங்கா போய் கொள்ளையடிச்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை கேட்ட உடனே நமக்கு பயங்கரமான அதிர்ச்சியா தான் இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயம்தான், அந்த வணிகம், அந்த வியாபாரத்தை முடிக்கணும். அந்த வியாபாரத்தை இனிமேல் அவர் தொடரவே கூடாது, தொடரணும் அப்படிங்கிற எண்ணம் வந்துடவே கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் என்ன பண்றாங்க, இப்படிப்பட்ட ஒரு கொள்ளை சம்பவத்துல ஈடுபடுறாங்க அப்படிங்கிறத மிக தெளிவா தெரியுது. அந்த தில் பகதூர் அப்படின்னு சொல்லக்கூடிய அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு பேர் இருக்காங்க அவங்க குடும்ப உறுப்பினர்கள். அவங்க இருபத்தி ரெண்டு பேர் குடும்ப உறுப்பினர்களுக்கும் ஒரே வாழ்வாதாரமா எது இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த மரம் மட்டும்தான் இருந்தது. அந்த மரத்தையும் இவங்க அறுத்து எடுத்துட்டு போயிட்டாங்க. இனி அது வளர்ந்து வந்து அதுக்கப்புறம் வணிகம் பார்க்கறதுக்கு சில மாதங்கள் சில வருடங்கள் கூட ஆகலாம். இப்படிப்பட்ட ஒரு இதோட அவங்க பண்ணிட்டாங்களே, இவங்க கேட்டிருந்தா கூட நான் என்ன வேணுமோ கொடுத்துருப்பேன், இப்படி என்னோட வாழ்வாதாரத்து மேல அவங்க கை வச்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லி அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் எல்லாமே ரொம்பவே சோகத்துல மூழ்கி இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதற்கு முக்கியமான காரணமா எது பார்க்கப்படுது அப்படின்னா மிக தெளிவாக தெரியுது. அவர் மேல ஏதாவது பிரச்சனைனா வீட்டுக்குள்ள புகுந்த உடனே கதவை முதல் கதவை உடைச்ச உடனே இரண்டாவது அவங்க தங்கி இருக்கிற அந்த அரை கதவை உடைக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிருக்காரு. அப்ப இவங்க இவங்களோட முழு நோக்கமும் அந்த மரத்தை அறுக்கணும் அப்படிங்கறதுல இருக்கு. இந்த மரத்தை வச்சு இந்த ஆளு ஆண்டுக்கு தொண்ணூறு லட்ச ரூபாய் சம்பாரிச்சிட்டு இருக்கான். அந்த வணிகர் வந்து இந்த ஆள்கிட்ட மட்டுமே வியாபாரம் பண்ணிட்டு இருக்கான், நம்ம கிட்ட வியாபாரம் பண்ண மாட்டேங்கிறான் அப்படின்று நினைச்ச ஒருத்தர் யாராவது தான் இப்படி பண்ணிருக்கணும் அப்படிங்கிறது மிக தெளிவா தெரியுது.
அப்ப இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்தது அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த வணிகர் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒன்பது ஆண்டுகளுக்கு குத்தகைக்கு எடுத்து வச்சிருந்திருக்காரு அந்த மரைய அந்த மரத்தை. இந்த மாதிரி ஆண்டுக்கு வந்து உங்களுக்கு தொண்ணூறு லட்ச ரூபா மனைக்கு இத்தனை லட்ச ரூபா பக்கம் அவங்களுக்கு வந்து கோடிக்கணக்கில் வந்து முன்கூட்டியே கொடுத்து வச்சிருந்திருக்காரு. இனிமேல் வரக்கூடிய அந்த விதைகள் எல்லாம் நீங்க என்கிட்ட தான் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த அவங்க சொல்லி அவங்களுக்குள்ள வந்து ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இப்ப அந்த ஒப்பந்தத்தை செயல்படுத்த முடியாம போகுதே, இப்போ அவருக்கு திருப்பி கொடுக்கறதுக்கு கூட என்கிட்ட பணம் இல்லையே அப்படின்ற மாதிரி எல்லாம் பிரச்சனைகள்லாம் நிறைய வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்ப ஒரு வியாபாரம், ஒரு தொழில் போட்டி எந்த அளவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத மிக தெளிவா தெரிஞ்சுக்கலாம். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மரத்தை வச்சு இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குது என்பது ஒரு நூதனமா இருக்கு, கேட்கறதுக்கு வித்தியாசமா இருக்கு. என்னடா இது ஒரு மரத்துக்காக இவ்வளவு பெரிய பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி, மரத்துக்காக தான் அவ்வளவு பெரிய பிரச்சனை பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது மிக தெளிவா தெரியுது. அப்ப வியாபாரம் வணிகம்னு வந்துட்டா எந்த அளவுக்கு நம்ம போட்டியா இருக்காங்க அப்படிங்கிறத மிக தெளிவா தெரிஞ்சுக்கலாம். இந்த வணிகம் என்பது, வியாபாரம் என்பது அந்த அளவுக்கு சீரியஸான ஒரு விஷயமா அவங்க பாக்குறாங்க. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொருளாதாரத்தை மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுல இந்த வணிகம் என்பது மிக முக்கிய பங்காற்றுறதுனால இப்படி ஒரு சம்பவங்கள்லாம் ஒரு சில இடத்துல நடக்குது அப்படின்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு என்னடா இங்க இருந்துட்டு நேரா எங்கேயோ சுதந்திர போருக்கெல்லாம் போறியே அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா சொல்ல வேண்டிய கருத்து என்னன்றது தெளிவா சொல்லிடுறேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஆங்கிலேயர்களுக்கு எதிராக நிறைய போராட்டங்கள், நிறைய போர்கள் நடந்தது. அறவழியில போராட்டம் பண்ணாங்க, ஆயுதம் தாங்கிய போர்கள்லாம் கூட நிறைய நடந்தது கடைசி காலகட்டத்துல. அப்படி நிறைய தலைவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கைது செய்யப்பட்டாங்க. அப்படி கைது செய்யப்பட்டவங்க என்ன பண்ணுவாங்க பாத்தீங்கன்னா சிறையில் அடைச்சு வைப்பாங்க. அது கொஞ்சம் மோசமான சிறையா தான் இருக்கும். சிறையில் அடைச்சு வைப்பாங்க. அவங்களுக்கான வேலைக்கான சாப்பாடு கிடைக்கும், புத்தகங்கள் கிடைக்கும் படிக்கிறதுக்கும். இந்த மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா நிறைய தலைவர்கள் இருந்தாங்க. ஆனா ஒரே ஒரு தலைவர் மட்டும் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக வியாபாரம் பண்ணாரு. அவங்களோட வணிகத்தை உடைக்கும் விதமா தனியா இவரே கப்பல் வாங்கி அதை ஓட்டி வணிகத்தை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலேயர்களோட அடிமடியிலேயே கை வைக்க பார்த்தார் அப்படின்னு சொல்லிதான் வ உ சிதம்பரனார் அவர்களை செக்கிழுக்க வச்சு கொடுமைப்படுத்தினாங்க சிறையில. மற்ற தலைவர்களாம் சுதந்திரம் கேட்டுதான் போராடினாங்க. ஆனா இந்த ஒருத்தர் மட்டும் நம்மளோட வணிகத்துல, அதாவது நம்ம வாழ்வாதாரத்துல நம்ம அடிமடியில கை வச்சு ஒட்டுமொத்தமா நம்மளை இல்லாம பண்ணிடுவாரோ அப்படிங்கிற ஒரு பயத்துலதான் இவர் என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா செக்கிழுக்க வச்சாங்க. ரொம்ப வேதனைகள் படுத்தினாங்க சிறையில. அப்ப இந்த வணிகம் வியாபாரம் என்பது எவ்வளவு முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா ஆங்கிலேயர்கள் கருதிருக்காங்க அப்படிங்கிறது மிக தெளிவா தெரிஞ்சிருக்கு. அந்த வணிகத்தின் மூலமா தான் நம்மள வந்து இங்க வந்தாங்க, அதை வச்சுதான் நம்ம ஒட்டுமொத்தமே கைப்பற்றினாங்க. இப்படிப்பட்ட இந்த வணிகம், இந்த கப்பல் போக்குவரத்தின் மூலமா இந்த வணிகத்தை பண்ணிட்டு இருக்கோம். இப்படி நம்ம பண்ணக்கூடிய இந்த வணிகத்தை இன்னொருத்தர் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா நமக்கு இங்க வேலையெல்லாம் போயிருமே, இது வந்து ஒரு மிக பிரச்சனை, பெரிய பிரச்சனையா பார்க்கணும். இப்படிப்பட்ட யோசனை இனி யாருக்குமே வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் வ உ சிதம்பரனார அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொடுமை பண்ணியிருக்காங்க. இப்படிப்பட்ட வணிகம் என்பது மிகுந்த ஒரு ஒரு வாழ்வாதாரமா ஒரு பொருளாதாரமா அவங்களுக்கு வந்து பார்க்கப்படக்கூடிய ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான சம்பவத்துல ஈடுபடுறாங்க. நேபாளத்துல நடந்த சம்பவத்தை வச்சு இந்தியாவுல இந்திய சுதந்திர போராட்டத்துல நடந்த ஒரு விஷயத்தையும் மிக தெளிவா உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கிறேன். இந்த வணிகம் என்பது எந்த அளவுக்கு வந்து சீரியஸா போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத மிக தெளிவா தெரிஞ்சுக்குங்க. இனிமேல் அந்த மாதிரி நடக்க நடக்காம இருக்கிறதுக்கான ஏற்பாடுகள் வந்து அந்த நேபாளத்துல நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதா உண்மை. அப்ப அந்த நாராயண் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வச்சிருக்காரு, அவர் வந்து பாத்தீங்கன்னா எட்டு சிசிடிவி கேமராக்கள் அந்த மரத்தை சுத்தியும் வீட்டுக்கு வெளியே எல்லா பக்கமும் வச்சிருக்காரு. இனிமேல் இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்காம இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஏற்பாடுகள் அங்க நடந்திருக்கு. இனிமேல் நடக்காது அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய காவல்துறையும் நம்பிக்கை கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறது மிக தெளிவா தெரியுது. இந்த செய்தியை பத்தின உங்க கருத்து என்ன? அதை கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.